எருசலேமே பரலோகம் வீட்டிறங்குதே, அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. ஆமென் அல்லேலூயா, அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. எருசலேமே கோழிதன் குஞ்சுகளை ஏற்றென்றைக்கும் ஏக்கத்தின் குரல் கேட்டேன். தாய் பறவை துடித்திடும் பாசம் கண்டேன். தாபரமாய் சிறகினில் தஞ்சமானே. கனிவான எருசலேமே, கனிவான எருசலேமே, கனிவான எருசலேமே, பரலோக வீட்டிறங்குதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா.
ஆ.
ஜீவதேவ நகரினில் குடி புகுந்தே, சியோன் மலை சீருக்கு சொந்தமானே. ஜீவதேவ நகரினில் குடி புகுந்தே, சியோன் மலை சீருக்கு சொந்தமானே. நீதி தேவன் நிழலடி சிரம் புரைந்தே, நீதிமான்கள் ஆவியில் மருவி நின்றேன். மேலான எருசலேமே, மேலான எருசலேமே, மேலான எருசலேமே, பரலோகம் வீட்டிறங்குதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக சொல்லித்திடுவே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக சொல்லித்திடுவே. ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. சர்வசங்க சபையினில் அங்கமானே, சர்வலோக நடுவரின் அருகில் வந்தேன். பரிந்து உரைக்கும் இரத்தத்தில் மூழ்கி நின்றேன். பரிவாரமாய் தூதர்கள் ஆடி நின்றார். ஆஹா என் எருசலேமே, ஆஹா என் எருசலேமே, ஆஹா என் எருசலேமே, பரலோகம் வீட்டிறங்குதே.
அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. விடுதலையே விடுதலை விடுதலையே, லோகமதி மோகத்தில் விடுதலையே, நானே எனில் சுய வாழ்வில் விடுதலையே, நாதனில் வாழ்வதால் விடுதலையே. சுயாதீன எருசலேமே, சுவாதீன எருசலேமே, சுவாதீன எருசலேமே, பரலோகம் வீட்டிறங்குதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. கண்ணீர் யாவும் கனிவோடு துடைத்திடுவார், என்னமதி ஏக்கங்கள் தீர்த்திடுவார். மரணமில்லை, மனநோயில் துயரமில்லை, அலறலில்லை, அழுகையின் சோகமில்லை. தலைநகரம் எருசலேமே, நமக்கு தலைநகரம் எருசலேமே, தலைநகரம் எருசலேமே, பரலோகம் வீட்டிறங்குதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. அழகா தலைநகரம் எருசலேமே, தலைநகரம் நமக்கு எருசலேமே, தலைநகரம் எருசலேமே, பரலோகம் வீட்டிறங்குதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. அலங்கார மணவாட்டியாய் அழகாக ஜொலித்திடுதே. ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா, ஆமென் அல்லேலூயா. ஹல்லேலூயா.